ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 567 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. ஸோ சவுத் ஃபேஸிங் பார்த்த மாதிரியான ஒரு சைட்டு தான் இது. ஸோ இந்த கார்னரில் வந்து ஸ்டேர் கேஸ்க்கான ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆனோன்மே சிட் அவுட் வந்து 6 அடி 6 இன்ச்சுக்கு 4 அடி அளவுக்கான ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ் இருக்குது. அண்ட் மெயின் டோர் என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ என்ட்ரு ஆனோன்னு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து 5 அடிக்கு 7 அடி 3 இன்ச் அளவுக்கான ஒரு சைஸில் இருக்குது. அண்ட் இங்கேருந்து லெஃப்ட் சைடு எடுத்தோம்னா இங்கே ஒரு பெட்ரூம் 10 அடி 3 இன்ச்சுக்கு 9 அடி அளவுக்கான ஒரு சைஸில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து 9 அடி 9 இன்ச்சுக்கு 18 அடி 3 இன்ச் அளவுக்கான நல்லாவே ஸ்பேஷியஸான பெரிய லிவிங் ஹாலுக்கான வியூ இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பூஜை ரூம்க்கான ஒரு ஆப்ஷன் தான். ஸோ ஷெல்ஃப் மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இந்த வால்லே வந்து நீங்கள் மெஷ் மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூம்க்கான ஆப்ஷன் 9 அடிக்கு 10 அடி அளவுக்கான ஒரு சைஸில் பெட்ரூம்க்கான ஆப்ஷன் இருக்குது. அண்ட் கம்ப்ளீட்டாக இந்த லாஸ்ட்டில் வந்து நார்த் வெஸ்ட்டில் வந்து 4 அடிக்கு 9 அடி அளவுக்கான ஒரு பாத்ரூம் ஸ்பேஸ் தான் இருக்குது. ஸோ இந்த வீட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா 21 அடிக்கு 27 அடி இருக்குது. ஸோ இதுதான் வீட்டோட கம்ப்ளீட்டான ஒரு வியூ. இதே மாதிரி உங்கள் வீட்டுக்கும் பிளான், டிசைன், எலிவேஷன் தேவைப்பட்டால் கீழே உள்ள காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.